ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு உரம் பார்க்க போகிறோம். மழை சீசனுக்கு நீங்கள் அதை போடுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம உரம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக உங்கள் ரோஜா செடி இருந்துச்சுன்னா போடுங்க. ஒரே மழையாக இருக்குது, எல்லோரும் நல்லா பத்திரமா இருங்க. மழையினால தான் நம்ம அந்த வெள்ளிக்கிழமை வீடியோ போட முடியலை. இது நம்ம மரத்தில் காய்ச்ச கொய்யாக்காய், அப்புறம் முந்திரி பழம். முந்திரி பழம் சாப்பிட்றதுனால உள்ள கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ண அது ஒரு கிரேவி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம்ப்பா. அந்த மாதிரி வீணாக்கிறாமல் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோவில் போகலாமா? நான் தோட்டத்துக்குள்ளே வந்தாலே பேரனும் வந்துடுவார். தோட்டத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இதை எடுத்து குழியை நோண்டிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பார். ஒரு குச்சியை ஊண்டி வைப்பார். அப்புறம் பப்பாளி விதை கொடுத்து அதை போட்டுக்கிட்டு இருக்கார். பேரன் வந்து எனக்கு கடன் நல்லா ஹெல்ப் பண்ணுவார். அப்புறம் சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் வந்து என்ன ஓவரான விளையாட்டு விளையாடுறாரு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியலை. அவ அம்மா அப்பாவுக்கும் தெரியலை, எனக்கும் தெரியலை. ஏன்னா ஓவராக விளையாடுறாரு. ஓவராக விளையாடுறதுனால படிப்பு கொஞ்சம் மந்தமாக போகுது. அவரோட எனர்ஜிக்கெல்லாம் அந்த விளையாட்டில் விட்டுறாரு. இவரை எப்படி விளையாட்டில் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியலை. அவருக்கு வயசு 10. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்கிறீங்களா? Thank you. இது வந்து கருமஞ்சள், ஓகேயா? கருமஞ்சள். அதுக்கப்புறம் இது வந்து இதெல்லாம் வந்து மூலிகை செடிகள். இது வந்து சங்குப்பூ. வெள்ளை வெள்ளை இருந்தால் இன்னும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து இதான் இருக்குது. சரி, உள்ளதை வச்சு நம்ம கரணம் பயம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து தூதுவளை, அதோட விதை இருக்குது. அது விதையில நிறையா செடிகள் வரும். இது வந்து திப்பிலி செடி, ஓகே? திப்பிலி சும்மா ஒரு குச்சி வச்சாலே வரும். அது வந்து நித்யா கல்யாணி, இது வந்து முடக்கத்தான். இந்த மாதிரி விதைகள் உளுந்து உளுந்து முளைக்க இந்த களை செடியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருங்க. களை செடின்னா தேவையில்லாத செடியை எடுத்துருங்க. இந்த கீரை பிரட்டுற மாதிரி களை செடி மலைகளில் முளைக்கும் மழை பெய்யும்போது. அப்போ அதெல்லாம் வச்சுக்கிறோங்கப்பா. அது ஒரு நாளைக்கு பிரட்டி சாப்பிட்ருங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. இந்த திப்பிலி இது நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த வெள்ளை கலர் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்ப்பா. அது என்ன ஒரு கருப்பு கலராக திப்பிலி வருது, அதான் திப்பிலி. அதை எடுத்து நம்ம வச்சுக்கிறணும். இப்போ தான் வந்திருக்கு நம்மளுக்கு திப்பிலி. திப்பிலி சரியா? இதெல்லாம் இது இந்த செடியெல்லாம் உங்களுக்கு நல்லா வெத்தலை மாதிரி நல்லாவே தலையுது. ரொம்பலாம் பராமரிக்க வேண்டியதில்லை. ஒரு சின்ன ஒரு குச்சி இருந்தாலே போதும், உங்களுக்கு திப்பிலி செடி நீங்கள் வீட்டிலேயே வளர்த்தரலாம். ஒரு ஜாடியில் வளர்த்தா கூட ஓகே தான். நான் கூட என் ஃப்ரெண்டுக்கு போட்டு கொடுத்தேன், அவங்க ஜாடியில் தான் வச்சுருக்காங்க. நல்லா நிற்கிது ஜாடியில். அந்த மாதிரி கூட வச்சுக்கிறோங்கப்பா, ஓகேயா? அதுக்கப்புறம் வீட்டில் வளர்க்குற பொன்னாங்கண்ணி கீரை, ரெண்டு வகையான பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இதுவும் இருக்குது, இந்த இன்னொன்று இருக்குது, சிகப்பு இருக்குது. இது நம்ம இன்றைக்கி கூட்டுக்கு எடுத்தோம்னா நம்மளுக்கு இன்றைக்கி உள்ள வேலை முடிஞ்சு வச்சு. கீரை வாங்க முடியாமல் இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஹெல்த்தியான ஒரு உரங்கள் போட்டு நம்ம வந்து கீரைகளை வளர்க்கும் போது என்ன ஊற்றுறோம், மிஞ்சி போனால் எப்போவாது கழனி தண்ணி அது ஊற்றுறோம். இது மணி பிளான்ட்டு ஏற்கனவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அதை எடுத்து மறுபடி மறுபயிரிட்டு அது ஒழுங்காக இருக்குது. இது இந்த வருஷம் ஃபுல்லாக இது வந்து பின்னுக்கு கிச்சன் வாசலை திறந்தோன்னா இது தெரியும்.
எல்லாமே காஷ்மீர் ரோஜா இருக்கும், பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது அந்தளவு பராமரிப்புலாம் இல்லை. சின்ன சின்ன ஜடியில் போட்டு சும்மா ஒரு ஒரு குச்சி வச்சேன். சேனல் ஆரம்பிக்கல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, அப்போ போட்டு வச்சதுப்பா இது. இது பராமரிப்புன்னு ரொம்ப குறவு. எப்போவாது கத்திரிக்கோலை வச்சு அப்படி கட்டிங் பண்ணி விடுவேன், ரொம்ப பெருசாக போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன்னா சின்ன சின்ன ஜடியில் போட்டு வச்சுருக்குறோம். அதனால் அந்தளவு பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறவு. மற்ற செடி மாதிரி இதெல்லாம் பராமரிக்கிறது இல்லை. நீர் உரம் கூட ரொம்ப குறவு தான் கொடுக்குறது. இதை பராமரிக்கிற மாதிரி நம்ம அதை பராமரிக்கிறது இல்லை. நீர் உரம் கூட எப்போவாது வாழைப்பழ தண்ணி, இல்லைன்னா டீ தூள் அந்த தண்ணி, எதையோ வெங்காயத்தூள் தண்ணி, இதை மாதிரி தான் கொடுத்துக்கிறது அதுக்கு எப்போவாது. இது கீதா நெல்லி, இதுவும் நல்லா மருத்துவ குணம் உள்ள செடி. இதெல்லாம் நீங்கள் கீரைகள் பிரட்டையில் கொஞ்சம் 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 எடுத்து போட்டுக்கரலாம். எந்த ரோஜா செடிக்கு முட்டு வரலையோ அதை வந்து நீங்கள் அப்படியே கிள்ளி விட்ருக்குறங்க, அந்த இலையை கிள்ளி விட்ருங்க. அப்போ உங்களுக்கு அது நல்லா முட்டு வரும். இல்லைன்னா கட்டிங் பண்ணி விட்ருங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நான் டெய்லி மழை பெய்யுது. இன்றைக்கி வந்து மழை ஆரம்பிச்சிருச்சு. நேற்று கூட வெயில் போட்டுச்சு. நேற்று எனக்கு கொஞ்சம் முடியாதனால நான் வந்து இதுக்குள்ள வரவே இல்லை. சரியான மழை, ராத்திரியெல்லாம் மழை லேசாக லேசாக தூறிக்கிட்டு இருக்குது. தூறல் விழுந்தால் கூட நம்மளுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடும், அதுவும் பயமாக இருக்குது. சரி, அதனால் லைட்டாக உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இன்னும் வந்து நம்ம வந்து 2 வாரம் ஆச்சே இதுக்கு வந்து உரங்கள் போட்டு ஏதாவது தூள் உரம் எதுவும் போடலாமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு அந்த செடியை பார்க்கும்போது. சரி, என்ன டெய்லி மழை பெய்யுது, அதனால் இது நத்தை, நான் மழைக்கு நத்தை நிறையா வருவாங்க நம்ம ஏரியாவில், நிறையா நத்தை வரும். சரி, கொஞ்சம் தூள் உரம் எதுவும் போடுவோம். அன்றைக்கி உள்ளது போட்டு போட்டு முடிச்சாச்சு. அது எல்லா செடியும் போடுறதுக்கே பத்தலை நம்மளுக்கு. மறுபடியும் செஞ்சு மறுபடியும் போட்டேன். அன்றைக்கி முட்டை ஓடு எல்லாமே கலந்து போட்டேன் பற்றியில, அது போட்டேன். அப்புறம் வந்து வாழைப்பழத்தோல் இருந்துச்சு, அதை வந்து கரைச்சி என்ன செஞ்சேன், வெளியில் உள்ள ரோஜா செடிக்கெல்லாம் ஊற்றுனப்பா. உள்ளுக்குள்ளே ஊற்றவே இல்லை. நான் அன்றைக்கி உங்களுக்கு கொடுத்தேன்ல, அது மட்டும்தான். இன்றைக்கி வாங்க ஒரு உரம் செய்வோம். கடுகு ஒரு 2லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்கப்பா. இந்த அளவுக்கு ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. உங்கள் அளவுக்கு தக்கன எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற செடிக்கு மட்டும்தான் இது போட போகிறேன், வெளி செடிக்கு போடல. வெளியில் காஷ்மீர் செடிகள் இருக்குது, காஷ்மீர் ரோஜா இருக்குது, நாட்டு ரோஜா இருக்குது, கொடி ரோஸ் இருக்குது, எல்லாமே வெளியில் இருக்குது. அதுக்கு நான் போடலை, இதுக்கு மட்டும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறானே. ஓகே, மழை இல்லாதப்போ தான் வெளியே போய் போட முடியும். டீ தூள் வந்து குழம்பு கரண்டியாக இருந்தால் 2 கரண்டி போடுங்க, சின்ன ஸ்பூனாக இருந்தால் 3 ஸ்பூன் போடுங்களேன். பெரிய ஸ்பூனு சாப்பிட்ற ஸ்பூன் இருக்கும்ல, அதில் வந்து 3 ஸ்பூன் போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் காப்பி பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் போடுங்க, பெரிய ஸ்பூனு 2 ஸ்பூனு, டீ தூள் 3 ஸ்பூனு, கடுகு வந்து 5 ஸ்பூனு, காஃபி தூள் வந்து 2 ஸ்பூனு, டீ தூள் வந்து 3 ஸ்பூனு போட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்றி சுற்றிக்கிறங்க. இன்றைக்கி இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்கிற ஒரு உரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லது உங்கள் செடிக்கு. குட்டி செடியாக இருக்கும், துளிரே இல்லாமல் இருக்கும். நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா துளிர் வரும், பூக்கள் பூக்கும், எல்லாமே சரி. வெறும் கடுகை கூட நீங்கள் தூள் பண்ணி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடணும். கடுகு மட்டும் இருந்துச்சுன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடணும். அந்த மாதிரி கூட நீங்கள் போடுங்க. நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கிறேன்ப்பா, அதெல்லாம் நீங்கள் பாருங்களேன். நான் ப்ளேலிஸ்ட்டு வச்சுருக்கிறேன், பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு லிங்க் நான் கொடுக்குறேன். ஓகேயா? இப்போ இந்த தூர் கீழே அப்படியே பரவலாக போட்டு விடுங்க. ஒரே இடத்துல போடாமல் அப்படியே பரவி அப்படியே போட்டு விடுங்க. அப்போ எல்லா இடமும் உங்களுக்கு படும்ல. அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. உங்களுக்கு மழை இல்லை அப்படின்னா நீங்கள் லேசாக ஸ்பூனை வச்சு லேசாக கிண்டி விட்டுக்கிறங்க, ஒரு குச்சி வச்சு அந்த உரத்தை வந்து உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கிறேங்கப்பா. எனக்கு லேசாக வர தூறுது.
மழையாகத்தான் இருக்குது, அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்குது. ஏதாவது கிண்டி விடுறத வச்சுருப்பீங்கள, அதை வச்சு லேசாக, ஏன்னா மழை துருண்டு மழையாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம தூள் உரம் தான்ப்பா போடணும். லிக்விட் உரங்கள் எதையுமே கொடுக்க முடியாது. நீர் உரம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. மண்ணில் வேண்டாம் கொடுத்துக்குறோங்க. கல்யாணம் தண்ணி கஞ்சி தண்ணிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் மண்ணில் கொடுத்துக்குறோங்க. இது கொடுக்க முடியாதுல்ல, ஏன்னா டெய்லி மழை பெய்யுது. இதை பாருங்கள், வாசலில் இருக்க காஷ்மீர் ரோஜா பாருங்களேன். இதை வந்து நம்ம வந்து எட்டியே பார்க்குறதில்ல. இல்லை வெளியவே கேட்டால் திறக்க முடியல, அந்தளவுக்கு மழையாக இருக்குது. நம்மளுக்கு இப்படின்னு லேசாக மழை பட்டாலே முடியாது. இதை கொஞ்சம் கட்டிங்கெல்லாம் பண்ணி விடணும். ரொம்ப காடு மாதிரி இருக்குது பாருங்கள் காஷ்மீர் ரோஜா. கட்டிங் பண்ணி விட்டால் தான் முட்டுக்குள்ள வந்துட்டு மல்லிகைப்பூ செடி இதில் இருக்குது. இது வந்து வீட்டு உள்ளுக்கு சரியா. அப்புறம் வெளியில் வந்து கொடி ரோஸையும் உங்களுக்கு காட்டுறேன். வெளியே உள்ளுக்குள்ளே நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கையிலேயே முந்திரி பழம் கணக்கு தெரிஞ்சுப்பா. கை கேட்டின தூரத்தில் டக்குன்னு கேட்டால் திறந்து போய் எடுத்தாச்சு. விடக்கூடாதுல்ல, அரை பழத்தில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முந்திரி பழம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சில பேருக்கு பிடிக்காத சேலட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், கிரேவி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொலஸ்ட்ரால் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும் இந்த முந்திரி பழம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விஜய் மாம்சில் வீடியோ போட்டிருக்கிறேன். குச்சி மல்லின்னா நித்யா மல்லிப்பா அது. ஆனால் பூக்களே இல்லை. மல்லிகைப்பூ அதே மாதிரி பூ இல்லை. அந்த சைடில் பூ இருக்குது, இந்த சைடில் பூ இல்லை. ரெண்டாவது இதுக்கு நம்ம எதுவும் கொடுக்குறதும் இல்லைல்ல. கொடி ரோஸும் அதே மாதிரி தான். அன்றைக்கி வாழைப்பழம் தோல் இருந்துச்சு, அதை மட்டும் நல்லா திக்காக கொடுத்தேன். கொடி ரோஸு, நாட்டு ரோஜா எல்லாத்துக்கும் திக்காக கொடுத்தேன். அதான் கொடுத்தது. ஆனால் வந்து என்ன, இது வந்து கொடி ரோஸ்னால நீட்டமாக வருவாங்க. வாசம் ஒரு பந்தல் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். பூச்சிலாம் இல்லை, கொடி ரோஸுக்கு பூச்சியே இல்லை. பூச்சி அரித்தாலும் அப்படி அரிச்சிரும். ஆனால் இது நம்மளுக்கு இந்த கொடி ரோஸுக்கு பூச்சிலாம் இல்லை. மழை பெஞ்சு எப்படி கிடக்குன்னு பாருங்களேன். இது வந்து சாமந்தி பூ. ஞாபகம் வந்துச்சு நம்மளுக்கு. அன்றைக்கி முட்டெல்லாம் இருந்துச்சே, நம்ம லேசாக தானே அன்றைக்கி வீடியோ எடுத்தோம், எடுக்கலையே அப்படின்னு பார்த்தா இந்த சைடு ஒன்று ஒரு குச்சி வந்து அப்படியே ரெண்டு குச்சி முட்டு மலர்ந்தது காஞ்சு போயிருக்கா என்னென்னு எனக்கே தெரியலை. நான் இது இந்த சைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 வாரத்துலையும் கண்டிப்பாக அது காஞ்சிருக்காது. என்ன பிரச்சனைன்னு தெரிலப்பா. ஆனால் இது நல்லா சிலு சிலுமாக நல்லா இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, சாமந்திய பூக்கு வந்து கொஞ்சம் சீசன் வந்து கொஞ்சம் குளிர்ந்த சீசனுக்கு இந்த சாமந்திய பூ நல்லா மலரும் அப்படின்னு தெரியுது. ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு செடிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுன்னா இதுதான். கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற சீசனுக்கு இது நல்லாவே மலரும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், வெளில முட்டெல்லாம் எவ்வளோ பெருசாக நல்லா பூ நல்லா மலர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்மளுக்கு வெயில் பட்டுச்சுன்னா லேசாக கருவும் தெரியுமா. இது வந்து பாருங்கள் எவ்வளோ செலு செலுமாக செடியை அப்படியே குளிர் பிரதேசத்தில் நிற்கிற மாதிரி நல்லா நிற்கிது. அப்போ இதுக்கு வந்து சீசன் வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு உள்ள ஏரியாவில் இது நல்லாவே வரும். ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening, bye, see you.